இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனம். நான் சொல்வதை உன் நினைவில் வை, என் கட்டளைகளை மறவாதே, நீ வாழ்வடைவாய். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் உணர்கிறீர்களா? இந்த அன்றாட வசனமானது எனக்கானது. இதை கொண்டு எனக்கு எதையோ இயேசு நினைவூட்டுகிறார், என்னிடம்தான் இயேசு பேசுகிறார், எனக்கான ஆலோசனைகளை தான் தினமும் கூறுகிறார் என்பது முதலில் உங்களுக்கு புரிய வேண்டும். இன்றும் கூட இரண்டு காரியங்களை பற்றி இயேசு உங்களிடம் கூறுகிறார். எதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், எதை நீங்கள் மறவாமல் இருக்க வேண்டும் என்பதாய். இப்படி வாழ்ந்தால் வாழ்வடையலாம் என்றும் உறுதியளிக்கிறார் நம் இயேசு. கேட்போமா? நான் சொல்வதை உன் நினைவில் வை, என் கட்டளைகளை மறவாதே, நீ வாழ்வடைவாய். சில கடந்த கால துக்கம் தரும் நினைவுகள், மனிதர்கள், அவர்களை நாம் மறக்க நினைப்பதுண்டு. அதேபோல் சில பசுமையான சந்தோஷமாக நம் வாழ்வில் நடந்த இனிமையான நிகழ்வுகளை மறக்காமல் அவ்வப்போது நினைத்து கொள்வதும் உண்டு. அதை நினைத்து சிரித்து மகிழ்ந்து பூரிப்பதும் உண்டு. உங்கள் மனம் அது நினைவுகள் நிறைந்தது. அதுதான் உங்கள் உலகம். அந்த மனதை எப்படியான நினைவுகளால், சொற்களால், காரியங்களால் நீங்கள் நிரப்பப் போகிறீர்கள் என்பது மிகவும் முக்கியம். இந்த இடத்தில்தான் இயேசுவின் குரல் நமக்கு கேட்க வேண்டும். நான் சொல்வதை உன் நினைவில் வை, என் கட்டளைகளை, வசனங்களை நீ எப்போதும் மறக்கக்கூடாது என்பதாய் இயேசு கூறுகிறார். உங்கள் வாழ்க்கையில் அறியாமல் ஓர் பாவத்தை நீங்கள் செய்திருக்கலாம். அதனால் துன்பமும் அனுபவித்து இருக்கலாம். அதையெல்லாம் மறந்து விடுங்கள். ஆனால் அது கற்றுத்தந்த பாடத்தை மறந்து விடாதீர்கள். நம் ஆண்டவர், நம் தந்தை இயேசு உங்களின் நினைவில் அவர் யார், நம்மை எப்படியான தூயதோர் வாழ்வை வாழ அழைத்திருக்கின்றார் என்பதெல்லாம் எப்போதுமே மறக்கக்கூடாது.
என்பதை எந்நாளுமே மறவாதீர்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? எப்படி இதையெல்லாம் மனதில் நான் மறக்காமல் இயேசுவை பற்றி வைத்துக்கொள்ள முடியும் என்று கேட்கின்றீர்களா? அதற்கு நமக்கு உதவக்கூடியது ஜெபம் மட்டும்தான். தினமும் ஜெபிக்க வேண்டும். இயேசுவின் வார்த்தைகளை, விவிலியத்தை தியானிக்க வேண்டும். வசனத்தை வாசிக்க வேண்டும். அதை மனதில் போட்டு பதிந்து பிரித்து ஆராய்ந்து எண்ணி எண்ணி பார்க்க வேண்டும். நம் படிப்பில் சிறக்க, வேலையில் சிறக்க, பிஸ்னஸ் பெருக எத்தனையோ கால்குலேஷன்ஸை, இன்ஃபர்மேஷன்ஸை ஞாபகம் வைத்துக் கொள்கின்றோம். இரவும் பகலும் அமர்ந்து படிக்கின்றோம். கடும் முயற்சி செய்கின்றோம். இதையெல்லாம் விட முக்கியம் இயேசு, அவர் நமக்கு கொடுத்திருக்கும் திருவார்த்தை. அந்த திருவார்த்தையை நினைவில் கொள்ள வேண்டும். நம் மனம் திருவார்த்தைகளால் நிறைந்திருக்க வேண்டும். தினமும் பிள்ளைகளிடம் பாடத்தை படி படி என்று சொல்லும் நீங்கள் அவர்களை விவிலியம் வாசிக்க சொல்கின்றீர்களா? ஞாயிறு மறைக்கல்வி வகுப்புகளுக்கு அனுப்புகின்றீர்களா? ஜபமாலை செய்வதை கற்றுக் கொடுக்கின்றீர்களா? இதன் மூலம்தானே நாம் வாழ்வடைய முடியும், நம் பிள்ளைகளும் வாழ்வடைய முடியும். இன்றிலிருந்து துவங்குவோமா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் கூறியிருக்கும் அனைத்தையும் நாங்கள் எங்கள் நினைவில் கொள்ளவும், என்றுமே உங்கள் கட்டளைகளை மறவாமல் எங்கள் வாழ்வில் கடைபிடிக்கவும் துணை செய்யும். அதன் மூலம் நாங்கள் வாழ்வடைவோமாக, வளமடைவோமாக. உம்மை போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், வணங்குகிறோம் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.